வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது T N S T C சம்மந்தமான தகவல் தான். போக்குவரத்து துறையிலேருந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கூடிய விரைவிலேயே வரப்போகுது. செப்டம்பரில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து செப்டம்பரில் வரும் அப்படின்னா நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து ஓரளவுக்காவது தயாராக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு டிரைவிங் ஸ்கில் டெஸ்ட்டை மட்டும் வச்சுமே நம்மளால் வேலைக்கு போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது கிடையாது. நீங்கள் வந்து தேர்வு எழுதணும். தேர்வில் நல்ல மார்க் வாங்கினா மட்டும்தான் உங்களால் வந்து ஸ்கில் டெஸ்ட்டுக்கே நீங்கள் அனுமதிக்கப்படுவீங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ஸ்கில் டெஸ்ட்டே அட்டன் பண்ண முடியும். ஸோ அதனால் தேர்வு அப்படின்றது இந்த இடத்துல மிக மிக முக்கியம். நம்ம என்ன தான் நமக்கு வண்டி அப்படியே வேறு லெவலில் ஓட்ட தெரிஞ்சாலும் அதுக்கு நீங்கள் வண்டி ஓட்டி காமிக்கிறதுக்கு எலிஜிபிளாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு நம்ம எக்ஸாமை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுறோம். எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுற விதமாக நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். பட் யாரை ஜாயின் பண்ண முடியும் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் குரூப் நானும் வரேன், நானும் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருப்பீங்க. பட் நம்ம அதில் வந்துட்டு டிஸ்கஷன் பண்ண போகிறோம். யூடியூப்பில் நம்ம கிளாஸ் எடுப்போம்ல, அந்த கிளாஸஸ் அப்படின்றத வந்து அடுத்தடுத்த ஒரு ஒரு கிளாஸாக எடுக்க எடுக்க அதில் வந்து உங்களுக்கு அப்டேட் அப்படின்றத வாட்ஸ்அப் குரூப்பில் பண்ணுவோம். ஸோ இது வந்து மெட்டீரியல் வாங்குகிற நபர்களுக்கு மட்டும்தான். வாட்ஸ்அப் குரூப்போட டிஸ்கிரிப்ஷனில், அதாவது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மெட்டீரியல் வாங்கின நபர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ மெட்டீரியல் வாங்கின நபரால் மட்டும்தான் அதில் ஜாயினும் பண்ண முடியும். ஸோ அதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. அதில் வந்து நம்ம அடுத்தடுத்து, அதாவது இப்போ ஒரு ஐம்பது எழுபது சதவீத மெட்டீரியல் அப்படின்றது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். மீதி இருக்கிற மெட்டீரியல்ஸ் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம யூடியூப்பில் கிளாஸஸ் எடுக்க எடுக்க அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது அப்டேட் ஆகும். மேக்ஸுக்கு வந்துட்டு உங்களுக்கு கிளாஸஸ் அப்படின்றது கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸாமை ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம எக்ஸாமை தரவு பண்ணி நல்லா நீட்டாக எழுதிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து நம்ம ஜாப் போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. அதுதாங்க நிதர்சனமான உண்மை. என்னென்னா இப்போ நம்ம என்ன வேணால் சொல்லலாம், டிரைவிங்க்கு எதுக்கு படிக்கணும் அப்படின்னு. பட் நம்ம டிரைவ் பண்ணி காமிக்கணும், நீங்கள் வந்து உங்களோட திறமையை ஓட்டி காமிக்கணும் அப்படின்னாலே நீங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க், அதாவது நல்ல மார்க்குன்றதை விடவும் கட் ஆஃப்குள்ளே வரணும். ஒரு பத்து பேர் இப்போ உங்கள் கம்யூனிட்டியில் ஒரு வேக்கன்ட் இருக்குன்னா அதில் ஒன்று is to டென்னு கூப்பிடுவாங்க. அந்த பத்து பேருக்குள்ளே ஒரு நம்பராக நீங்கள் வரணும். ஜஸ்ட்டு ஏதோ ஜஸ்ட்டு பாஸ் மார்க் எடுத்து நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்துட்டு அந்த கட் ஆஃப் மார்க்குள்ளே வந்தால் தான் உங்களால் உங்கள் திறமையவே காமிக்கவே முடியும். உங்கள் திறமையை காமிக்கிறதுக்கே இங்கே தேர்வு அப்படின்றது நல்லா எழுதுனா தான் முடியுன்றதை தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இதுக்கு மேலே வரக்கூடிய எல்லா தேர்வுகளுமே எல்லா நோட்டிஃபிகேஷனுமே தேர்வை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. நீங்கள் இதுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா இதோட வந்து வேஸ்ட் ஆக போகிறதும் கிடையாது. கண்டிப்பாக அடுத்தடுத்த அப்டேட்ஸ் டிரைவருக்கானது எது வந்தாலுமே உங்களுக்கு இந்த சிலபஸ் மேக்ஸிமம் இதிலிருந்து தான் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சிலபஸ் கவர் ஆகும். மீதி ஒன்று ரெண்டு டாபிக்ஸ் வேணால் வேறு மாறலாம். அதனால் படிக்கிறது வேஸ்ட்டும் போகாது, வீணும் போகாது. நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து அப் டு டேட்டில் நீங்கள் இருக்கலாம். அதாவது நிறைய விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரிய வரும். குரூப்பில் நிறைய நண்பர்கள் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க. அதே போல் நம்மளும் வந்து மெட்டீரியல்ஸ் கரண்ட் அப்டேட்டாக என்ன படிக்கணும், எக்ஸாமுக்கு முன்னாடி எப்படி தயாராகலாம், எக்ஸாமில் என்ன மாதிரி, அதாவது தெரியாத கொஷினுக்கு எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படின்றது முதற்கொண்டு, அதாவது இப்போ உங்களுக்கு பேசிக்காக ஒரு கொஷின் தெரியலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு என்னன்றது தெரியலை. பட் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணலாம், ஒரு தெரியாத ஒரு கேள்விகளுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம ஏ போடணுமா, பி போடணுமா, சியா டியா அப்படின்றத முதற்கொண்டு நம்ம அங்கே குரூப்பில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து எக்ஸாம் பிஃபோர் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸில் அதை பற்றி பேசுவோம். இப்போ வந்துட்டு நம்ம என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், இந்த இந்த டாபிக்ஸ் வந்து எது இம்பார்ட்டண்ட்டு, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணுவோம். ஸோ முன்னாடியே சொன்னது தான், குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்றவங்க மெட்டீரியல் வாங்கின நபர்கள் மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும். எல்லாராலையும் இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ண முடியாது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிங்க. இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.